ஒருவேளை இராணுவத்தின் மீது தாக்குதல் நடந்து அதில் வந்து சில அதிகாரிகள் அசால்ட்டாக இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட ஏற்றுக்கலாம். ஆனால் பொதுமக்கள் மீதான தாக்குதலை இவ்வளவு சுலபமாக எடுத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஒரு மொசாட்டோட இன்டெலிஜென்ஸே ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னா இந்தியாவோட உளவுத்துறை வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 100% ஃபுல் ப்ரூஃப் இன்டெல் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எங்கேருந்தோ தகவல்களை வாங்கி அதை வச்சு இவங்க முடிவு பண்ணி இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலாம்னு பேசுகிறது தான் அந்த இன்டெல் அனாலிசிஸ். அப்படி இருக்கும்போது இதில் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்குன்றதை ஒத்துக்கலாம். ஆனால் டோட்டலாகவே வந்து கையாலாகத்தனம்னு பேசக்கூடாது, அது வந்து தவறு. மூணாவதாக ஜம்மு காஷ்மீரோட முதலமைச்சர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, அவரும் இதே மாதிரி தான் குழப்படியாக பேசியிருக்கிறார். என்னென்னா, ஜம்மு காஷ்மீரோட பாதுகாப்புக்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும், நான் வெறும் முதலமைச்சர் தானே அப்படின்றாரு. சரியான பேச்சு. ஜம்மு காஷ்மீருக்கு உண்டான பாதுகாப்பை ஒன்றிய அரசாங்கம் தான் உறுதி செய்யணும். ஒரு மாநில அரசாங்கம் அந்த மாநிலத்தின் மீது வெளிநாட்டிலிருந்து நடத்தக்கூடிய தாக்குதல்களை